மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறை அருளாலும் குருவர்களாலும் நான் தொடர்ந்து மாயன் மயல்ல சோழி பிரசன்னத்தின் மூலமாக ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது தெய்வ பலம், தெய்வ பலம், மூன்று பலமும் இந்த நவ கிரகருடைய பேச்சை வைத்து இடத்தை வைத்து தான் தீர்மானிக்கப்படுகின்றது. அறிவும் திறமையும் ஆற்றலும் இருந்தாலும் கூட, எல்லா உதவிகளும் நமக்கு இருந்தாலும் கூட அதை அனுபவிக்கணும். அதை அனுபவிக்க என்று சொல்லக்கூடிய கர்மா நமக்கு அமைய வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த 2025 பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்களுடைய பயிற்சி இந்த வைகாசி மாதம் மாத பலன் சோழி பிரசன்னத்தின் மூலமாக அந்த வைகாசி மாத பலன்களை சொல்ல போகின்றேன். திருக்கணிதமா வாக்கியமா என்று குழம்புகின்ற ஒரு சூழ்நிலையில கையில வெண்ணெய் இருக்குங்க. கையில வெண்ணெய் இருக்கும்போது நாம ஏன் நெய் களைவோம்? பிரசன்னம் கடந்த காலம் நமக்கு நன்றாகவே தெரியும். எதிர்காலம் ஒரு நிம்மதி இல்லாத பயம் கலந்த ஒரு வாழ்வாக இருக்கின்றது என்பது நமக்கு புரிப்படும். நிகழ்காலம், இந்த நிகழ்காலம் தாங்க ஒரு தராசு மாதிரி. இந்த நிகழ்காலத்தை நாம் சரியாக அமைத்து விட்டால் கடந்த கால கசப்புகளை நாம் ஈடு செய்து விடலாம். எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் வாழலாம். அப்படிப்பட்ட ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம். மகர ராசிக்கு மகரம், மகரத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சிகரம் தொடுவீர்கள். மகரம் தகரமாகி விடாது. தகரமானாலும் கூட தங்கமாக மாறும், கப்பலாக மாறும், நதியில் நீராடி கரை சேர்த்து விடும். தன்னை மட்டுமல்ல தன்னை சார்ந்தவர்களை. ஒரு நிகழ்வை சொல்லுகின்றேன் மகர ராசிக்கு. இந்த வைகாசி மாதம் இதுதான். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குமாம் கொக்கு. 1000 மீன்கள் அலைந்தாலும் கூட அந்த ஒரு மீனுக்காக காத்திருப்பதை போல மகர ராசிக்காரர்கள் ஜென்ம சனி பாத சனி கடந்து இந்த சனியே இல்லை என்று ஒரு நிலைதானே இல்லைங்க. ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்ற கிரகங்களையும் சோழி பிரசனத்தை சரியாக கணித்து விட்டாலே போதும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம். ஏணி போன்ற ஒரு வாழ்க்கை, சுமைதாங்கி போன்ற ஒரு வாழ்க்கை, பிறருக்காக வாழ்ந்து தனித்தே தான் இருப்பார்கள். 1000 சொந்தம் பந்தம் இருந்தாலும் அனாதை போன்ற ஒரு நிலை, எல்லாம் இருந்தாலும் இல்லாது போன்ற ஒரு நினைவு, தனக்கு வந்ததை தானம் கொடுத்து விட்டு தவித்து போவார்கள். இது பொதுவாக மகர ராசிக்கு இந்த 74 வயதுல நான் கணித்தது. அந்த மகவை பார்க்கும்போது இந்த வைகாசி மாதம் எவ்வாறு இருக்கும், அந்த வகையில பார்க்கும்போது வைகாசி மாதம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில, அதாவது ராசிக்கு 3ல சனி பகவான், மாதம் முற்பகுதியில 5ல குரு, சஞ்சரிப்பதும் நல்ல அமைப்பு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் வரப்போகின்றார். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் செய்யக்கூடிய ஒரு ராசியாகவே அமைந்து விட்டது. காரணம் என்னுடைய அனுபவம் தான். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும், தேவகுரு பிரகஸ்பதியை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு எந்த காலத்திலுமே உதவி செய்ததில்லை. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் போராட்டமான ஒரு வாழ்வு தான் பிறப்பில் இருந்து அந்திம காலம் வரை மகர ராசிக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வைகாசி மாதம் எவ்வாறு இருக்கும்? காலம் செய்வதைப் போல யாரும் செய்ய மாட்டார்கள் என்பதை போல இந்த மகர ராசி பொறுத்த வரைக்கும் வைகாசி மாதம் எவ்வாறு இருப்பதையும் இப்போ சோழி பிரசனத்தில் பார்க்குறோம். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மாயன் மையனை தொடர்ந்து ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. மகர ராசி ஆன்மீக சகோதரர்களே, வைகாசி மாத பலன் கடந்த காலத்தில், அதாவது கடந்த நாட்களில் எத்தனையோ ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சந்தித்து வந்து விட்டீர்கள். கலங்கி போய் விட்டீர்கள், கண்ணீர் சிந்தி விட்டீர்கள். இனி யாருமே இல்லையே என்று ஒரு அனாதை போன்ற ஒரு நிலையை வாழ்ந்து விட்டீர்கள். கவலையே பட வேண்டாம், எதிர்காலத்தை பற்றி பயம் வேண்டாம். அதே நேரம் குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வன்மை என்று சொல்வார்கள். அந்த வகையில மகர ராசி ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான். அந்த வகையில பார்க்கும் பொழுது மகரத்தை பொறுத்த வரைக்கும் ருண ரோக சத்து குருவாகத்தான் அவர் பலன் தந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். ஒரு அற்புதத்தை சொல்ல போகின்றேன் மகர ராசிக்கு. இந்த 2025 பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதத்தினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3 கிரகங்களுடைய பயிற்சி, சனி பகவானுடைய பயிற்சி, எந்த விதமான பாதிப்பும் இல்லை. கவலைப்படாதீர்கள். இதுவரை கர்மாவுக்கேற்ற பலனை தந்தவர் உங்களுக்கு நற்பலனை தரப்போகின்றார். கொஞ்சம் நான் சொல்றது நல்லா கேளுங்க. ஒரு நெருப்பு தொட்டால் சுடும், இல்லை நான் தொட்டு பார்ப்பதை என்பதை பற்றிய எனக்கு கவலை இல்லை. கவனமாக இருந்து விட்டால், நிதானமாக இருந்து விட்டால், பொறுமையாக இருந்து விட்டால் அற்புதமான பலனை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். உங்களுடைய பலகீனம் என்ன, பலம் என்ன என்பதை இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு உணர்த்தப் போகின்றது. உங்களுடைய பலமே நாவன்மை தான், உங்களுடைய பலமே முன்னோருடைய பித்தர்களுடைய ஆசி தான், உங்களுடைய பலமே உங்களுடைய தர்ம சிந்தனை தான். ஆனால் உங்க பலகீனம் என்றால், அதாவது ஒரு குழந்தை, ஒருத்தருக்கு ஒரு குழந்தைய வச்சிருக்காங்க, யாரெல்லாம் கை நீட்டுகிறார்களோ அவர்கள் நல்லவர் கெட்டவரெல்லாம் பார்க்காது, தாவி போய்விடும்.
அந்த இயல்பு தான். நல்லது கெட்டது புரிபடாத ஒரு காலகட்டத்தில் தொழில் ரீதியாக மன ரீதியாக நிறைய ஏமாற்றங்களை சந்தித்தீர்கள். கவலையே படாதீங்க. இந்த வைகாசி மாதம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாகத்தான் அமைய போகின்றது. காரணம் என்னன்னா, ராசிக்கு 3ல சனி பகவான், மாதம் முற்பகுதியில் சொன்னேன் என்னவா 5ல குரு, அதே நேரத்தில் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் எப்போ உங்களுக்கு தோணுதாங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு புதிராகத்தான் இருக்கின்றார். அதாவது சகட யோகம்னு சொல்லுவாங்க. சகடம் ஒரு சக்கரை மாதிரி தான் சகட யோகம்னு சொல்லுவாங்க. அந்த 6, 8, 12 ராசிகள் அதுதான் சகட யோகம்னு சொல்லுவாங்க. மகரத்தை பொறுத்த வரைக்கும் 6, விருச்சிகத்திற்கு 8, கடகத்திற்கு 12ன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில மகரத்துக்கு 6 சகட யோகம். இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு வாழ்வு, கலந்த ஒரு வாழ்வு தான். என்னை பொறுத்தவரை உங்களால் எந்த பாதிப்பும் யாருக்கும் வராது. ஆனால் பிறர் பாதிப்பு உங்களை பாதிக்கும். சூரியனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, ஆனால் சூரியனுடைய பாதிப்பு பூமிக்கு உண்டு என்பதை போல கவனமா இருங்க, நிதானமா இருங்க. நல்ல வாழ்க்கைங்க, அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய போராட்டங்களுக்கு ஒரு விடிவு காலம். இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த போராட்டங்களுக்கும் உடல் ரீதியாக மன ரீதியான போராட்டங்களுக்கு நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு கசப்பான அனுபவத்தை தான் சந்தித்து வந்தீர்கள். கவலைப்படாதீர்கள். செவ்வாய் பலமாக இருப்பதனால கணவர் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யமும், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பமும், பிள்ளைகளால் ஒரு பெருமையும், நீண்ட தூர பயணங்களில் ஒரு வெற்றியும், புண்ணிய புனித ஸ்தலங்களை தரிசிக்கின்ற ஒரு வாய்ப்பும், குருமார்களுடைய ஆசையும் மொத்தமாக பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம். எல்லாம் இருந்தும் இல்லாத போன்ற ஒரு நிலைக்கு காரணம் மனரீதி. அந்த மனத்துக்குரியவர் சந்திரன். சந்திரன் என்ன மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை களத்தை தான் அமைத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் பயிற்சி நித்தம் நித்தம். அதனாலதான் சொன்ன சகட யோகம். இந்த சகட யோகம் என்பது நான் சொன்னேன் அல்லவா, மகரத்திற்கு 6 தான் சகட யோகம். கவலையே படாதீர்கள். இன்பமும் துன்பமும் கலந்து இருக்கின்ற ஒரு நிலைதான் உங்கள் வாழ்க்கையில இருக்கும். அதே நேரத்தை இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அருமையான ஒரு சந்தர்ப்பங்க, ஒரு நல்ல மாற்றம். ஏன் நான் அந்த குரு பகவானை வைத்து சொல்லணும். காரணம் குரு தானே. 2.5 வருட காலம் சனி பகவான் நற்பலனை தருவாரோ தரமாட்டாரோ, அதே நேரத்தில் கெடுபலனை தரமாட்டார், பயந்து விட வேண்டாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் ருணம் ரோக சத்துருஸ்தானத்தை கொஞ்சம் கவனமா இருங்க. யாரு நல்லவனா மாறுவா, யாரு கெட்டவனா மாறுவா? அந்த நல்லவனா வருவது பெண்ணா ஆனா, அல்லது உங்களுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடியவர்களா ஆனா பெண்ணா, கவனமா இருங்க.
பாம்புக்கு பால் பார்த்துட்டு அது கொத்துதேலாம் சொல்லாதீங்க. காரணம் யோசியுங்கள், நிதானத்தை கைப்பிடுங்கள், கவனமாக இருங்கள். இதுவரை மதில்மேல் பூனையாக இருந்த உங்க வாழ்க்கை தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாசம். தொழில நல்ல முன்னேற்றம், குடும்பத்துல ஒரு நிம்மதியான தருணம், தொட்டது துளங்கும் அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரத்துல உடல் ரீதியா கடுமையான பாதிப்புகள். காரணம் சனி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மகாரகன். நல்ல வாழ்க்கைங்க, நல்ல குடும்பங்க, எவ்வளவோ போராடி ஒரு நிலையை அடைந்து விட்டீர்கள். அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு படாத பாடு. நிதானமா பொறுமையா அவசரப்படாமல் இருந்து விட்டாலே போதும். உங்க முன்னால தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்கிட்டு இருக்கு, அதுதான் ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சி பொறுத்த வரைக்கும் 18ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 வருட காலம் அதீத ஆசை. நீங்க எதெல்லாம் நினைச்சீங்க, பேர புகழ், நல்ல வாழ்க்கை, செல்வ செழிப்பு அத்தனையும் கிடைத்தாலும் அத்தனையும் அதீத ஆசையின் காரணமாக உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால நிதானமா இருங்க. குறிப்பா சொல்ல போனா ஒரு பழமொழி கிராமத்துல ஆத்துல போட்டாலும் அளந்து போடுமாங்க. கிராமத்துல பாத்தீங்கன்னா அளந்து போடும்போது அந்த படி அரிசியில 2 அரிசி எடுத்து போட்டுக்குவாங்க. ஏன்? ஒரு நம்பிக்கை, சேமிப்பு. உங்க வாழ்க்கையில உங்களுக்கென்று ஒரு சேமிப்பை வைத்துக் கொள்ளுங்க. 3 பலமும் ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு குறைந்து போய்விட்டது. தேக பலம், தெய்வ பலம், 3 பலமும் உங்களை அதான் சொன்னேனுங்க முதல்ல சொன்ன சகட யோகம். இந்த மாதம் முழுவதுமே சகட யோகம் தான் என் அனுபவத்துல. காரணம் சொல்லணும்னா அந்த சகட யோகம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6 இன்பம் துன்பம், ஏற்றம் தாழ்வு, வெற்றி தோல்வி, தொடர்ந்து முன்னுக்கு பின் ஒரு வட்டம் போல் தான் உங்க வாழ்க்கை. அதே நேரத்துல ஒரு பெரிய சிறப்பு மகர ராசிக்கு, கலங்கி போய்விட மாட்டீர்கள், கவலைப்பட மாட்டீர்கள். அனுமனை மாறி. ஆனா உங்களுக்கு ஒரு ஜாம்பவான் வேணும். உங்க பலம் என்னன்னு உங்களுக்கு சொல்லி தருவதற்கு ஒரு ஆள் வேணும். தட்டி கொடுப்பதற்கும் தாராட்டுவதற்கும் சொல்லிக் கொடுப்பதற்கும் ஒரு வேண்டும். அது சரியாக அமையவில்லை என்றால் போராட்டம் தான். இந்த வைகாசி மாதம் என்னுடைய அனுபவத்துல நீங்க இந்த மாதம் உங்க வாழ்க்கைக்கு ஒரு தெளிவான முடிவு, ஒரு மனோ திடம், மனோ தைரியம் தரக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம். தெய்வ குரு கைவிட்டாலும் அந்த குரு பார்த்து உடல்நிலை தான், உடல்நிலையே கவனமா பார்த்துங்க, நிதானமா இருங்க. விரைய செலவுகள் வந்தாலும் கூட அதை சுப செலவாக மாற்றினிட தன்மையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தருவார். சூரியன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அற்புதம். ஒரே ஒரு விஷயம் மகர ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருட காலமா சொல்லி பிரசனம் பார்க்குறேன். ஒரே ஒரு முறை பித்திருக்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க. நீண்ட தூரம் போயெல்லாம் பித்ருக்களுக்கான அந்த பிண்டம் வைக்கிறது, அந்த பித்ரு காரியம் செல்லும் அவசியம். பக்கத்துல அருகாமல தில தர்மபுரியா இருக்கலாம், ராமேஸ்வரமா இருக்கலாம், செங்கல்பட்டுக்கு அருகே இருக்கக்கூடிய சிராத்த பெருமாள் கோயிலா இருக்கலாம். வசதி வாய்ப்புகள் இருந்தால் திருநாவா என்று சொல்லக்கூடிய கேரளா சைடில் எதுவுமே இல்லைங்க.
பசுவுக்கு ஒரு 2 கட்டு அகத்திக்கீரை கொடுத்து பாருங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் முழுவதும் உங்களுக்கு தோன்றா துணையாக இருக்கக்கூடியவர்கள் ஒரே ஒரு ஆள் தாங்க, முன்னோர்கள், பித்ருக்கள். இவர்களுடைய ஆசையை பெற்றுவிட்டால் கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழக்கூடிய அற்புதமான நேரங்க. ஏன்னா சனி நான் முன்னாடியே சொல்லிட்டேங்க, பாத சனி, ஜென்ம சனி, கண்டக சனி, எல்லா சனி பகவானையும் கடந்துட்டீங்க. எதுவும் இல்லை என்றாலும் கூட இந்த ராகு பகவான் இருக்கா பார்த்தீங்களா, மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வர்றார் பார்த்தீங்களா இந்த ராகு. இந்த ராகு ஒருவர் தான் உங்களுடைய ஆசையை தூண்டக்கூடியவர். என்றோ எப்பொழுதோ செய்த தவறு இன்று சர்ப்பமாக படம் எடுத்து நிற்கும். கவனமாக இருந்து விடுங்கள், எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இறையருள் தெய்வ பலம் துணை இருப்பதனால மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தலைக்கு வந்தது தலைப்பையாக போயிடும். இந்த மாதம் வைகாசி மாதம் அற்புதமான மாதம், நிம்மதி தருகின்ற மாதம், வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது.